Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெய்ஹிந்த். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு சில முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் டிசிஷன்ஸை இந்திய அரசாங்கம் தொடர்ந்து எடுத்துட்டு வராங்க. அதுல மிக முக்கியமானது இந்திய விமானப்படையோடைய நவீனமயமாக்கல். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், இந்தியா கிட்ட எத்தனை விமானப்படை கிட்ட எத்தனை ஸ்குவாடன் அடிப்படையா பேசிக்கா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 42. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது 31. அதுவுமே நிறைய பழைய விமானங்கள் இருக்கு. எஃபெக்டிவா பார்த்தீங்கன்னா 25 ஸ்குவாடனை வச்சு தான் இந்திய விமானப்படை இப்போ நம்ம நாட்டை பாதுகாத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் மீறி ஆபரேஷன் சிந்தூர்ல ஒரு அமெரிக்காவுடைய விமானங்கள் மற்றும் china வுடைய லேட்டஸ்ட் விமானங்களை வைத்திருந்த pakistan ஐ எந்த அளவுக்கு துவம்சம் செஞ்சாங்க அப்படின்றத பாக்குறோம். பட் எதிரிய என்னைக்குமே இன்னைக்கு இருக்கக்கூடிய, அதாவது அடிபட்ட எதிரி இன்னமும் சினம் கொண்டு எழுவான் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ pakistan உடைய பிரதமர், துணை பிரதமர் இஷாக் தர் china போயிட்டு வந்த பிறகு china அவங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க ஏற்கனவே. J35A அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் விமானம். இந்த விமானம் pakistan உக்கு 2028ல அவங்க தரதா இருந்தாங்க. ரொம்ப அதிகமாக கிடையாது, ஒரு 6 to 10 விமானங்கள். ஆனா இப்போ அதை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி 2026லயே அடுத்த வருடமே pakistan உக்கு தரத்துக்கான எல்லா வேலைகளையும் china முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. pakistan உடைய ஊடகங்கள் மற்றும் அவங்களுடைய china ஊடகங்கள் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை கன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ இப்போ எப்படி பேலன்ஸ் ஆகும் அப்படி ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா, pakistan ட்ட இப்போ இருக்கக்கூடிய விமானங்கள் ஃபயர் பவர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா F-16, அடுத்தது J-10C, JF-17 மற்றும் சாப் ஐரோப்பால இருந்து இவங்க வாங்கக்கூடிய அவாக்ஸ். இதுதான் pakistan உடைய விமானப்படையுடைய ஃபயர் பவர் அப்படின்றத பார்க்குறோம். தாக்கி அளிக்கிறதுக்கான ஏவுகணைகள் PL-15, இப்போ வரக்கூடிய காலங்களில் PL-17, கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய PL-17 beyond visual range air to air missiles, BVRMs சொல்லுவோம். அதை கொடுக்கறதுக்கான வேலைகளையும் இப்போ china பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ china அடிப்படை என்ன பண்றாங்கன்னா, இன்னொரு முறை ஆப் சிந்தூர் மாதிரியான சூழ்நிலை வரும் பொழுது இந்த முறை அடி வாங்கின மாதிரி pakistan அடி வாங்கக்கூடாது, இந்தியாவுக்கான சேதத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற போது ஒன்று ரொம்ப டெப்த்ல இருந்து ரொம்ப தூரம் போகக்கூடிய ஏவுகணை, அது PL-17. ரெண்டாவது இந்தியாக்குள்ள இந்திய ரேடார்கள்ல கண்ணில் படாம உள்ள வந்து தாக்கி அளிக்கக்கூடிய ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் விமானம், அதுதான் J35A. இது அவங்க உள்ள கொண்டு வராங்க அப்படின்றத பாக்குறோம். F-16s இருக்காங்க. பட் F-16 பத்தி அமெரிக்கா பெரிய அளவுக்கு பேசாம இருந்ததுக்கு காரணம் இந்திய விமானப்படை அதை சக்சஸ்ஃபுல்லா சுட்டு வீழ்த்தினது தான். ஸோ நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் அப்படின்றது இப்போ இந்த முறை சோதிச்சதுல 4.5ஆம் தலைமுறை விமானம்னு சொல்லக்கூடிய J-10C வரைக்கும் நம்மளால வீழ்த்த முடியுது. பட் ஸ்டெல்த் ரக விமானங்கள் உள்ள வரும்பொழுது அது என்ன யுத்த காலத்துல நடக்கும்? முதல்ல pakistan china கொடுக்கக்கூடிய J-35A ஒரு முழு ஸ்டெல்த் விமானமா இல்லையா அப்படின்றதே யுத்த காலத்துல மட்டும்தான் தெரிய வரும். அது வெறும் ட்ரையல் சார்டிஸ் மட்டும் பண்ணிருக்காங்களே ஒழிய, டிஃபென்ஸ் எக்ஸ்போல நம்மளால பார்க்க முடியுதே ஒழிய, அது இன்னி வரைக்கும் ஒரு ப்ரூவனான யுத்த காலத்துல ப்ரூவனான ஏர்கிராஃப்டா அப்படின்றது தெரியாது. china க்கும் இது மிக முக்கியமான பயிற்சிகள். தாய்வான நாளைக்கு தாக்கக்கூடிய ஒரு ஃப்ரண்ட் லைன் ஃபோர்ஸா அவங்களுடைய 5ஆம் தலைமுறை விமானத்தை வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை சோதிச்சு பார்க்கறதுக்கும் she ஜின்பிங்கு pakistan ஐ மைதானமா பயன்படுத்தி ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்மளுடைய எதிரி அப்படின்றது இப்ப பட்ட அடியில வரக்கூடிய காலங்கள்ல நம்ம விமானப்படையோடைய அந்த பவருக்கு இணையா சில இடங்களை எக்ஸீட் பண்ற அளவுக்கு க்ளோஸ் இன் பண்ணணும் அப்படின்றது அவங்க எய்மா இருக்கு. இப்ப நம்ம சைடு பாத்தீங்க அப்படின்னா அடிப்படையா பிரெஞ்சு விமானங்கள் ரஃபேல் மற்றும் மிராஜ். ரஃபேல் 4.5ஆம் தலைமுறை விமானம், மிராஜ் அப்படின்றது பழைய விமானம். ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்கின Su-30 MKI மற்றும் MiG-29 இதுவும் பாத்தீங்கன்னா எல்லாமே பழைய விமானங்கள் தான். இது தவிர இந்தியாவுடைய ஓன் தயாரிப்பான தேஜஸ் ரக விமானம், அதை இப்ப அமெரிக்காட்ட இருந்து இன்ஜின் இந்தியாட்ட கொடுக்கப்பட்டு இப்பதான் அது ப்ரொடக்ஷன்ல போயிருக்கு. அதையும் அப்கிரேட் பண்றதுக்கான வேலையை நம்ம பார்க்கிறோம். அது ஒரு full fledged multi combat fighter ரோல்ல ஜெட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ நமக்கு இப்போ AMCAன்னு சொல்லக்கூடிய AMCA program, advanced modern combat aircraft, இது நமக்கு மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட் அப்படின்றது தேவைப்படுது. இந்தியாவுடைய 5th generation stealth விமானம் அப்படின்றதான் இந்த ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை மார்ச் மாதம் 2025 இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அப்ரூவ் பண்ணாங்க. இப்போ இந்த கேப்பை நம்ம சீக்கிரம் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இதோடைய ஃப்ரேம் ஒர்க்கை அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஃப்ரேம் ஒர்க் அப்ரூவ் பண்றதுன்னா இதற்கான கான்ட்ராக்ட் டேர்ம்ஸ் என்ன இருக்கும், இதற்கான யார் யாரெல்லாம் பங்கெடுப்பாங்க, இதுக்கான டைம் லைன் எல்லாம் அப்படி எல்லாமே நமக்கு வந்து கிளியர் கட்டா வரும். 2035ல இது மாஸ் ப்ரொடக்ஷனுக்குள்ள போகணும். அப்போ 10 வருட காலம் தான் இருக்கு இதை பண்றதுக்கு. இந்த 10 வருட இடைப்பட்ட காலத்துக்குள்ள மீண்டும் china, pakistan மாதிரியான எதிரிகள் உள்ள வரும்பொழுது அதுக்கு தான் நம்ம அடுத்த செட் ஆஃப் ரஃபேலுக்கு போறோம், இல்ல Su-57 போறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு. அது இந்த 10 வருட காலத்துக்கான கேப்பை க்ளோஸ் பண்றதுக்கு. ஸோ இந்த விமானத்தை உருவாக்குறதுக்கான ஃப்ரேம் ஒர்க் அப்படின்றது கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதை ADAன்னு சொல்லக்கூடிய ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி, இவங்களோட வேலை புது விமானத்தை உருவாக்குறது கிடையாது. அதை உருவாக்குறதுக்கான முன்னெடுப்புகளை எடுத்து பல நிறுவனங்களை உள்ள கொண்டு வந்து ஒரே நேரத்துல பல ப்ராஜெக்ட்ஸை கோஆர்டினேட் பண்ணி இதை சீக்கிரம் முடிக்கக்கூடிய வேலையை தான் ADA பண்ணுவாங்க. இவங்க தான் இந்த ப்ராஜெக்டோட லீடு. ஸோ இப்போ ஒரு தெளிவான விஷயம் என்னன்னா, நம்ம தொண்டை தண்ணி வத்த கத்துக்கிட்டு இருந்த இத்தனை வருட காலம் தனியார் துறைகள் இல்லாம நீங்க வெறும் அரசு நிறுவனங்களை மட்டும் நீங்க வச்சு பண்ணணும்னு நினைச்சா முடியாது. அது சோவியத் ஏரா மைண்ட் செட். அந்த காலகட்டத்தை நம்ம கடந்து வந்துட்டோம். இப்போ அதை நம்ம கிளியர் கட்டா பார்க்க முடியுது. தனியார் நிறுவனங்களை கூப்பிட்டு இந்த ஸ்டெல்த்துக்கான புரோட்டோடைப், ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டுக்கான ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டுக்கான புரோட்டோடைப்பை உருவாக்குறதுக்கு கூப்பிட போறாங்க. பல இந்திய நிறுவனங்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள் மற்றும் இந்தியா வெளிநாட்டு கூட்டு நிறுவனங்கள், இவங்க எல்லாருமே உள்ள வருவாங்க. புரோட்டோடைப் எது அப்ரூவ் ஆகுதோ அதன் பிறகு அது மாஸ் ப்ரொடக்ஷனுக்கு போகும். இதுதான் இது. ஸோ 2035 டைம் லைன் அப்படின்றது நமக்கு என்ன 10 வருடமா அப்படின்னீங்கன்னா விமான தயாரிப்பு அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. பல நாடுகள் இன்னும் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை உருவாக்கிட்டேன்னு சொல்றாங்க. பட் அதை சோதிச்சு பார்க்க முடியல. Su-57 Russia, china வுடைய J35A, அமெரிக்காவுடைய F-35 மற்றும் F-22 Raptor, இந்த ரக விமானங்கள் மட்டும்தான் ஐந்தாம் தலைமுறை விமானம் கிளைம் பண்றாங்க. பட் F-35, F-22 ராப்டரை தவிர ஒரு முழு ஐந்தாம் தலைமுறை விமானம் அப்படின்றது இன்னைக்கு இல்ல அப்படின்றத நிதர்சனமான உண்மை. நாம இந்த ரேஸ்ல பின்தங்கி இருக்கும் போது ஆபரேஷன் சிந்தூர் நமக்கு கொடுக்கக்கூடிய படிப்பினை, china வெறும் ஆயுதங்கள் மட்டும் கொடுக்க மாட்டாங்க pakistan உக்கு அப்படின்ற நியூ ரியாலிட்டியுமே நம்மளை இப்ப இந்த இடத்துல ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண வைக்குது. ஸோ டைரக்டா ஒரு நேஷனல் ஸ்ட்ராட்டஜிக் ப்ராஜெக்டா ஆம்காவோட ப்ராஜெக்ட் இப்போ வேகம் எடுக்க போகுது. ஒரு வகையில பாத்தீங்கன்னா நல்லதுதான். கார்கிலுக்கு பிறகுதான் நம்ம பல மாற்றங்கள், பல சீர்திருத்தங்களை ராணுவத்துல கொண்டு வந்தோம். அதே மாதிரி நம்மளுடைய மும்பை தாக்குதலுக்கு பிறகுதான் கோஸ்டல் செக்யூரிட்டின்றதே நம்ம வந்து சீரியஸா ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ படிப்பினைகள் இந்தியர்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்த பிறகுதான் அந்த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸே கிடைக்கும். அந்த வகையில நாம இந்த ப்ராஜெக்டை வேகமா முன்னெடுக்கிறோம். இப்போ இந்தியா விமானப்படையை பொறுத்த வரைக்கும் அந்த டெக்னிக்கல் எட்ஜ் நிச்சயமா இருக்கு, அதை நம்ம மறக்கவே முடியாது. 1971க்கு பிறகு அவங்களுடைய வடக்கில் ஆரம்பிச்சு கராச்சி தெற்குல இருக்க வரைக்கும் கூடிய எல்லா இடத்தையும் ஸ்ட்ரைக் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 55 வருட காலத்துக்கு பிறகு இப்போதான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ நிச்சயமா அந்த அட்வான்டேஜ் நமக்கு இருக்கு. பட் எதிரிக்கு J35A ரக விமானங்கள் கிடைக்குது அப்படின்ற போது நாம அங்க சைலண்டா இருக்க முடியாது. இன்னொரு புரிதல் என்ன அப்படின்னா, ஐந்தாம் தலைமுறை அப்படின்னாலே ஸ்டெல்த் தான் அப்படின்ட்டு அது கிடையாது. ஐந்தாம் தலைமுறையில ஸ்டெல்த் மறைஞ்சிருந்து ரேடார்ல மாட்டாம தாக்கக்கூடியது ஒரே ஒரு ஃபியூச்சர் தான். நம்ம எல்லாருமே ஸ்டெல்த்ன்றது ஐந்தாம் தலைமுறைனா ஸ்டெல்த் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம், அது கிடையாது. உள்ள ஒரு விமானம் மேலே ஏறி போச்சுன்னா நூற்றுக்கணக்கான ட்ரோனுக்கு அது ஒரு கமாண்ட் போஸ்டா இருக்கும். உங்களுடைய ஒரு மினி ராணுவத்தோடைய விமானப்படை ஹெட் குவார்டர் அப்படின்றது தான் உங்களுடைய ஒரு ஸ்டெல்த் ரக விமானம். ஸோ ஸ்டெல்த் ரக விமானம் எண்ணிக்கையில் அதிகமா இருக்காது, எண்ணிக்கையில கம்மியா தான் இருக்கும். ஆனா ஒரு மொபைல் கமாண்ட் போஸ்ட் எப்படி இப்ப டெல்லியில உட்காந்து இதெல்லாம் பண்ணாங்களோ, அந்த ட்ரோன் எங்க தாக்கணும், அந்த ட்ரோன் எங்க போய் இது பண்ணணும், அதோடைய பாத் என்ன, ஏவுகணைகளுடைய பாத் என்ன, எதிரிகளுடைய விமானங்கள் என்னென்ன இருக்கு அதை மிச்சம் விமானங்களுக்கு சொல்றது, அதன் பிறகு நம்ம விமானங்களுடைய ரேடார்ஸை இன்டெகிரேட் பண்றது, யுத்த களத்துல செகண்ட் பை செகண்ட் லைவான அப்டேட்ஸை கொடுக்கறது, சொந்தமா முடிவெடுக்கிறது, இவ்வளோ டெக்னாலஜிக்கல் விஷயம் இருக்குது ஃபிஃப்த் ஜென்ரேஷன்ல. டெக்னாலஜியில, அதாவது அந்த மென்பொருள் சைட்ல இந்தியாவுடைய வலிமை அப்படின்றது அடிச்சுக்கவே முடியாது. பட் இந்த ஏர் ஃப்ரேம் மற்றும் அதில் பொருத்தப்படக்கூடிய இன்ஜின், அந்த இன்ஜின்லையுமே பார்த்தீங்கன்னா ஹாட் எண்ட் கோல்டு எண்டுன்னு சொல்லுவாங்க. ஹாட் எண்ட்ல தான் நம்ம இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். L&T நிறுவனம் இதை 2 வருடத்துக்குள்ள இந்த இன்ஜினை தயாரிச்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்காங்க. ஸோ தனியார் நிறுவனங்கள் இதுல உள்ள வரும்போது AMCA project 2035க்கு முன்னாடியே இந்தியாவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒன்ஸ் அந்த ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல்லா நம்ம வந்துட்டோம் அப்படின்ற போது ஆம்காவுடைய அந்த லேர்னிங்லேயே அந்த ப்ராஜெக்ட்ல போக போகவே 6ஆம் தலைமுறை விமானத்துக்குமான அடித்தளம் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து 6ஆம் தலைமுறைக்கு இன்னும் 20 வருஷம் நம்ம வெயிட் பண்ண மாட்டோம். அந்த கேப்பை நம்ம ஃபாஸ்ட்டாக க்ளோஸ் பண்றோம். ஸோ இந்த வகையில பார்த்தீங்கன்னா ஆப் சிந்தூர் இந்திய விமானப்படைக்கு, இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு நம்மளோட பாதுகாப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லதுதான் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த இடத்துல நம்ம கவனமா இருக்க வேண்டியது இதுல சம்பந்தப்பட்டிருக்க நிறுவனங்களுடைய ப்ரொடெக்ஷன். ஏன்னா பல காலகட்டங்கள்ல முக்கியமான சயின்டிஸ்ட் எல்லாம் நம்ம இழந்திருக்கோம், விஞ்ஞானிகள்லாம் நம்ம இழந்திருக்கோம். இந்த மாதிரியான நிறுவனங்கள் மீது, அவங்களுடைய இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் மீது தனிப்பட்ட நபர் தாக்குதல், ஊடகங்கள்ல அவங்கள பத்தி தவறான செய்திகள் பரப்புறது, அந்த நிறுவனத்தை வீழ்த்துறதுக்கான வேலைகளை பார்க்கறதுன்னு எல்லா விதமான வேலைகளையும் சீனாவும் pakistan உம் பார்ப்பாங்க. இந்த இடத்துல இதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான லா நம்ம கிட்ட இல்லை, அது ஒரு கிரே ஏரியா. பட் இருக்கிற சட்டங்களை வச்சு அரசாங்கம் ஒரு பாலிசியா இதை வந்து எல்லா மாநில அரசுகளுக்கும் கொடுக்கணும். ஏன்னா அப்பதான் இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம டைம்ல முடிச்சு நம்மளுடைய 5ஆம் தலைமுறை விமானத்தை நம்ம சீக்கிரம் கொண்டு வர முடியும் பயன்பாட்டுக்கு. பட் இப்ப இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் இந்திய விமானப்படைக்கு china மற்றும் துருக்கி மற்றும் pakistan 3 நாடுகளுக்கு அகெயின்ஸ்டா இருக்கு. ஸ்ட்ராங்கா நம்ம இருக்கிறோம். ஆனா அந்த கேப்பை க்ளோஸ் பண்ண விடக்கூடாது, நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றதுதான் இந்த AMCA ப்ராஜெக்டோடைய மிக முக்கியமான செயல்பாடு இருக்கு. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.